சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பின் நற்காலை வணக்கம். உங்கள் சக்திஜெய் நமச்சிவாய திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். சக மனிதனை துன்புறுத்தி, காயப்படுத்தி, கஷ்டப்படுத்தி, வேதனைப்படுத்தி, பல இன்கள் இன்னல்களை தந்து அவங்கள துன்பத்தில் தள்ளிட்டு மீண்டு எழுந்து வராத அளவுக்கு கஷ்டங்களை தந்துக்கிட்டே சக மனிதனுக்கு இன்னொரு மனிதன் செய்துட்டு இறைவனிடத்துல போய் நம்ம என்ன வேண்டுதல் என்ன பிரார்த்தனை வச்சாலும் இறைவன் செவி கொடுத்து நிச்சயமாக கேட்க மாட்டாருங்க. சக மனிதன் செய்யக்கூடிய துரோகத்தெல்லாம், செய்யக்கூடாத துரோகத்தெல்லாம் செய்துட்டு இறைவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாலோ, இறைவா எனக்கு எல்லா அனுகிரகம் செய்யினாலோ, அது இறைவன் எப்படி செய்வாருன்னு ஒரு வினாடி நம்ம யோசிச்சா அந்த தவறுகள் செய்ய மாட்டோங்க. சக மனிதனை கஷ்டப்படுத்துகிற இறைவன் எந்த இறைவனுமே எந்த இறை சக்தியுமே விரும்பாதுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. தவறுகள்லாம் செய்து இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்டால் அப்புறம் என்ன நடக்குன்னு ஒரு வினாடி யோசித்து பாருங்க. நம்மளை இறைவன் பொருட்படுத்தவே மாட்டாருங்க. சக மனிதனை நம்ம மதிக்கலைன்னா இறைவன் நம்மளை பொருட்படுத்தவே மாட்டாருன்னு உணர்ந்து செயல்பட்டால் போதுங்க. எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். நமச்சிவாய திருநீலகண்டம். அன்பே சிவம் அப்படின்றது ரொம்ப உண்மையான விஷயங்க. எல்லா இறை சக்தியும் சக மனிதனை நேசின்னு தான் சொல்கிறாங்களே தவிர காயப்படுத்துன்னு சொல்லலைங்க. அந்த அன்பு நெறியானது நம்மளையும் நல்லா வச்சுருக்கும், மற்றவங்களையும் நல்லா வச்சுருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியே சிறப்பாக வச்சுருக்குங்க. இந்த பிரபஞ்ச சக்தி கிட்ட எதெல்லாம் நம்ம தரமோ அதெல்லாம் அது நமக்கு திரும்ப தரன்றது எல்லோருமே மறந்துட்டு தவறு மேலே தவறு செய்து நம்ம நிம்மதியும் மற்ற நிம்மதியும் கெடுத்துட்டு வாழற வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக இறைவன் இந்த வாழ்க்கையை தான் நமக்கு தந்திருக்காரா அப்படின்னு ஒரு வினாடி யோசிச்சா போதுங்க. நல்லதையே நினச்சி நல்லதே செய்வோங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். நம்ம சந்ததிகளும் நல்லா இருக்கணும்னா நம்ம சொத்து சுகம் சேர்க்கறது மட்டும் பெரிய விஷயம் இல்லைங்க. நல்ல விஷயங்களை பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து நல்ல முறையாக வளர்க்குறதுனாலையும் அடுத்த சந்ததிகளும் நல்லா இருக்கும் புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. என்ன அழகானாலும் எல்லாம் அழகாக. நமச்சிவாய திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய்.